உலகிலே இல்லாத சிறப்பு இந்த கொத்தங்குடி சிவாலயத்திற்கு உண்டு. இறைவனையே குழந்தையாக பாவித்து வழிபாடு செய்யும் பரிகாரம் இங்கு ஒரு ஸ்தலத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. இரு கைகளோடு இங்கே சோழ நாட்டிலே காணப்படக்கூடியதான அம்பாளாக வெகு அபூர்வமாக அம்பாள் இங்கே யமபயத்தை நீக்குபவளாக, புத்தி சாதுரியத்தை அளிப்பவளாக, மனநிலை பாதிக்கப்பட்ட கோளாறுகளுக்கு மன அமைதி கொடுக்கும் தெய்வமாக அம்பாளுடைய மஞ்சள் தீர்த்தமும் குங்கும பிரசாதங்களும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வரும் சூழ்நிலையில் பகவானிடத்திலே பிரார்த்திக்க சீக்கிரத்திலே வளைகாப்பு நடைபெற்று நல்ல அறிவு, நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வம்சம் தழைக்க செய்யக்கூடியதான சகல விதமான நல்ல குணங்களோடு பல நூற்றுக்கணக்கான அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் பகவான் அருளிக்கொண்டே வருகிறார் என்பது சமீப காலமாக நாம் பார்க்கக்கூடிய சத்தியமாகும். செந்நிறக்கல்லில் இருக்கக்கூடிய ரெட்டிஷ் ஸ்டோனிலே இருக்கக்கூடியதான நந்திகேஸ்வரர் விசேஷம். தன ஆகர்ஷண பைரவர் இங்கே இருக்கிறார். கோர்ட்டு பிரச்சனை விவகாரங்களை தீர்த்து அருள் பாலிக்கக்கூடிய தனாகர்ஷண பைரவர். ஓம் நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் பரஸ்பரா சிருஷ்டவபுர்தராபியாம் சுந்தரேஸ்வராபியாம் நமஹா. மரியாதைக்குரிய ஆன்மீக அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த அற்புதமான பதிவின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தமிழகத்தினுடைய கும்பகோணம், கும்பகோணத்தினுடைய சமீபத்தில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தியான நாச்சியார் கோவில், அதிலிருந்து கிழக்கே 3.5 கிலோமீட்டர் தொலைவிலே கிழக்கே அமைந்திருக்கக்கூடிய கிராமம் இந்த 66 கொத்தங்குடி கிராமம். இதிலே அந்த நாளில் பீமேஸ்வரம் என்றும் சிவஸ்தலம் என்றும் சிவபதி என்றும் கொண்டாடப்பட்டதான இந்த ஊரானது இப்பொழுது 66 கொத்தங்குடி என்ற பெயரோடு இயற்கை எழில் சூற அன்பர்களின் எளிமையான உழைக்கும் வாழ்க்கையினோடு அமைந்த அற்புத கோவிலாகும் இந்த ஆலயம். தெற்கு நோக்கிய வண்ணம் இரு கைகளோடு இங்கே சோழ நாட்டிலே காணப்படக்கூடியதான அம்பாளாக வெகு அபூர்வமாக அம்பாள் இங்கே மீனாட்சி அம்பிகை என்ற பெயரோடு இங்கே காணப்பட்டு வருகிறாள். யமபயத்தை நீக்குபவளாக, புத்தி சாதுரியத்தை அளிப்பவளாக, குறிப்பாக மனநிலை பாதிக்கப்பட்ட கோளாறுகளுக்கு மன அமைதி கொடுக்கும் தெய்வமாக அம்பாளுடைய மஞ்சள் தீர்த்தமும் குங்கும பிரசாதங்களும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வரும் சூழ்நிலையில் இறைவனையே குழந்தையாக பாவித்து வழிபாடு செய்யும் பரிகாரம் இங்கு ஒரு ஸ்தலத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. ஆம் அன்பர்களே, கொத்தங்குடி நாச்சியார் சமீபத்தினுடைய அருகாமையில் இருக்கும் இந்த கொத்தங்குடி கிராமத்திலே தான் பாலசுந்தரேஸ்வரரையே தங்களுடைய கைகளிலே பட்டுத்துணி, ஆலயத்தில் இருக்கக்கூடிய பட்டுத்துணியிலே வாங்கி பகவானை ஆலயத்திலே வலம் வந்து பிரார்த்திக்கக்கூடியதான பிரார்த்தனை நடைபெற்று வருகிறது. இந்த பிரார்த்தனைக்கு பக்தர்கள் 3 அர்ச்சனை செட்டுகள் மாலையோடு வாங்கி கொண்டு வர வேண்டியது. தங்களால் இயன்ற அளவு சிறிதளவு அவல், நாட்டு சர்க்கரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் டிரஸ்டினால் பராமரிக்கப்பட்டு வரும் நம்முடைய ஆலயத்திற்கு தங்களால் இயன்ற காணிக்கை, குருக்களுக்கு தங்களால் இயன்ற காணிக்கையை கொடுத்து வேண்டிக் கொண்டு பகவானிடத்திலே பிரார்த்திக்க சீக்கிரத்திலே வளைகாப்பு நடைபெற்று குழந்தை, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, நல்ல அறிவு, நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வம்சம் தழைக்க செய்யக்கூடியதான சகல விதமான நல்ல குணங்களோடு பல நூற்றுக்கணக்கான அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் பகவான் அருளிக்கொண்டே வருகிறார் என்பது சமீப காலமாக நாம் பார்க்கக்கூடிய சத்தியமாகும். அங்கனம் பிறந்த குழந்தை தங்கள் குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு வேண்டிக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு ஊஞ்சல் அமைப்பு இருக்கிறது. குழந்தையை உட்கார வைத்து பாலசுந்தரேஸ்வரரான அந்த பகவானுக்கு சிறிய வஸ்திரத்தினை சாற்றி பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வேண்டிக் கொள்ள சகலவிதமான நலன்களும் ஏற்பட்டு வாழையடி வாழையாக அவர்களுடைய வம்சம் தழைத்தோங்குகிறது. இறைவன் மங்காமல் குளத்தை தலைக்கச் செய்து சுபிட்சத்தை தருகிறார் என்பதும் கண்கண்ட உண்மை. இங்கே புத்திரபாக்கிய பிரார்த்தனைக்கு அந்த பரிகாரத்தை மேற்கொள்ளக்கூடிய கணவன் மனைவி அல்லது அவர்கள் சார்ந்த அன்பர்கள் இங்கே நம்முடைய ஆலயத்திற்கு உணவு உட்கொள்ளாமல் காலை நேரத்திலே வந்து இங்கே இறைவனை வழிபாடு செய்தல் சிறப்பாக கருதப்படுகிறது. ஆகவே எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கூட்டு பிரார்த்தனையும் தங்கள் குலதெய்வத்தோடு சேர்த்து இங்கு அருள் பாலித்து வரும் அருள்மிகு சௌந்தரீஸ்வரராகிய ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், ராஜமாதங்கி மீனாட்சி ஆகிய ஷாமளையாகிய அந்த அம்பிகையினை வழிபட சகல நலன்களும் ஏற்படும், கல்விகள் சிறந்தோங்கும், மன அமைதி கிடைக்கும், வம்சம் தழைத்தோங்கும், அன்பர்களுடைய தீவினைகள் நீங்கும் என்பது கண்கண்ட உண்மை. இல்லாமல் இறைவனுடைய திருச்சன்னதியினுடைய கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கிய வண்ணம் தன ஆகர்ஷண பைரவர் இங்கே இருக்கிறார். கோர்ட்டு பிரச்சனை விவகாரங்களை தீர்த்து அருள் பாலிக்கக்கூடிய தனாகர்ஷண பைரவர். அதுபோலவே இங்கு இருக்கக்கூடிய சுயம்பு விநாயகர் விசேஷம், செந்நிறக்கல்லில் இருக்கக்கூடிய ரெட்டிஷ் ஸ்டோனிலே இருக்கக்கூடியதான நந்திகேஸ்வரர் விசேஷம். நவகிரகங்களை பொறுத்தவரை சூரியனை தவிர 8 கிரகங்களும் கோனேரி ராஜபுரம் மயிலாடுதுறை சமீபத்தில் இருக்கக்கூடிய அந்த தலம் போல இங்கே காருண்ய ரூபமாக பக்தர்களுக்காக மனமிறங்கி அருள் பாலித்து வருகிறார்கள். இங்கே வாசலிலே நம்மை வரவேற்கும் மகாமங்கள கணபதியோடு சூரிய சந்திரர்கள் அங்கே பகவானுடைய திருச்சன்னதியிலே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சிவதரிசனம் செய்து பாவங்களை நீக்க நந்தியம்பெருமானுக்கு சமீபத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். மத்தியத்திலே மகாலிங்க ரூபமாக இருக்கக்கூடியதான கருவறை சௌந்தரேஸ்வரராகிய சுந்தரேஸ்வரர், தெற்கு நோக்கி இருக்கக்கூடியதான மீனாட்சி அம்பிகை. இவர்களுக்கு ஆலயத்தினுடைய பரிவார தெய்வங்களாக கன்னி மூலையிலே ஸ்ரீ கங்கா காவிரி விநாயகர் திருச்சன்னதி. யோபெருமான் இங்கே குழந்தையாக இருப்பதை கண்டு மகிழக்கூடிய முருகன் வைத்தீஸ்வரன் கோவில் முருகன் போல வலது பக்கம் தேவமயிலினையும் தன் சன்னதிக்கு எதிரே பக்த மயிலையும் கொண்டிருக்கக்கூடியதான செல்வ முத்துக்குமரனாக வள்ளி தேவசேனாம்பிகையோடு சேர்ந்து அருள் பாலித்துக் கொண்டு வருகிறார். பக்கத்திலேயே மகாலட்சுமியார் ரூபத்திலே கஜலட்சுமி தாயார் அருள் பாலித்துக் கொண்டு வருகிறார். கோஷ்டத்திலே தட்சிணாமூர்த்தி, மேற்கு நோக்கிய வண்ணம் ஸ்ரீ மகாவிஷ்ணு, விஷ்ணு துர்க்கை, ஸ்ரீ பிரம்மன். பிரம்மன் இங்கே எழுத்தாணி இல்லாமல் ஏடினை வைத்துக் கொண்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் பக்தர்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கட்டும் என்று சிவகைங்கரியமாக எழுத்தாணி இல்லாமல் பக்தி ரூபமாக இருக்கக்கூடிய பிரம்மதேவர் சன்னதியும் காண்கிறோம். சண்டிகேஸ்வர பெருமானும் அருள் பாலித்து வருகிறார்கள். வடமேற்கிலே அந்த பக்கத்திலே எல்லாம் வல்ல ஸ்ரீ ஐயனார் இங்கே 18 படிகளோடு ஐயப்பனாக காட்சி தருகிறார். நம்முடைய பரிவார தெய்வங்களிலே நால்வர் திருச்சன்னதியும் எல்லாம் அல்ல இறைவனுடைய பால் அவர்கள் கொண்ட அன்பின் வெளிப்பாடாக வந்த தேவாரம் பக்தி கிரந்தங்களையும் இங்கே வழிபாடு செய்து வருவதை நம்மால் கண்ணார காண முடிகிறது. உலகிலே இல்லாத சிறப்பு இந்த கொத்தங்குடி சிவாலயத்திற்கு உண்டு. எப்படி என்றால், நாம் சற்று சிவபெருமானையும் ஆலயத்தினுடைய சிறப்பையும் சிந்திப்போமேயானால் நமக்கு இந்த சிறப்பு மென்மேலும் தெரியப்படும், பலருக்கும் நாம் எடுத்துச் சொல்லலாம். அன்பர்களே, அத்ரி அனுசூயைக்கு இறைவன் குழந்தை ரூபத்திலே தரிசனம் கொடுத்தார். அங்கனம் பகவான் தரிசனம் கொடுத்ததான ஸ்வரூபமானது மகாராஷ்டிராவிலும் காணப்பட்டிருக்கிறது. அகத்தியரின் வேண்டுகோளுக்கிணங்க எம்பெருமான் இங்கே தரிசனம் கொடுத்ததான தருணத்தினை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் வண்ணம் இறைவன் இங்கே குழந்தை ரூபத்திலே அருள் பாலிக்கிறார். மூல ரூபமாக இருக்கக்கூடியதான சௌந்தரீஸ்வரராகிய சுந்தரேஸ்வர பெருமானுடைய அமைப்பானது சதுரஸ்ர விருத்தம் என்று சொல்லக்கூடியதான வட்டம் சதுரம் சேர்ந்ததான Siva Sakthi லிங்கமாக அற்புதமாக இறைவன் இங்கே நமக்கு தரிசனம் கொடுத்து கொண்டு வருகிறார். இடது பக்கம் செவிசாய்த்த வண்ணம் அன்னை மீனாட்சியினுடையதான வார்த்தையினை பக்தர்கள் பொருட்டு இறைவன் செவிசாய்த்து குறை தீர்க்கும் வண்ணம் தலை சாய்த்து பாணர் இருப்பதாகவும் ஒரு நம்பிக்கை காணப்படுகிறது. அப்படி இறைவன் இருக்க இறைவன் திருச்சன்னதியிலே குழந்தை ரூபத்திலே ஸ்ரீ Balasundareswarar எழுந்திருக்கக்கூடியதான ஆலயம் இங்கே இருக்கிறது. நித்திய வழிபாடுகள் செய்யப்பெற்று வருகின்றன. ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் ஜெகத்குரு அவர்கள் அந்த நாளிலே வந்திருக்கிறார் என்று நம்பப்படுகிறது. பின்னர் நடமாடும் தெய்வமாகிய காஞ்சி மாமுனிவரும் இங்கே எழுந்தருள் இருக்கிறார்கள். ஏனைய ஆதீன மகா சன்னிதானங்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். ஏனைய அருளாளர்களும் எல்லாம் வல்ல இறைவனை இங்கே கூட்டு வழிபாடாக வழிபாடு செய்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு சிறப்பு. நம்முடைய ஆலயம் சுயம்புவாக இருக்கக்கூடிய பகவான், குழந்தை ஈஸ்வரர், நவகிரகங்கள், நந்திகேஸ்வரர், விநாயகர் இவற்றோடு கூட்டு வழிபாட்டினாலும் நம்முடைய ஆலயமானது சிறப்புறுகிறது. தேவாரம் திருவாசகம் முற்றோதல் அடிக்கடி நடைபெறுகின்றன. சோத்திலே இருக்கிறான் சொக்கநாதன் என்பது நாம் அறிந்த சொல்லையடை. அந்த சொல்லாடைக்கு அர்த்தம் கொடுக்கும் வண்ணம் ஆதி காலத்தில் மகாபாரத காலத்திற்கு செல்வோம். பீமன் அன்னத்திலே கையை வைக்க அன்னக்கவலமானது சிவலிங்கமாக மாறியதாம். சிவபூஜை செய்து வரலானார் பீமசேனன். இதனை கண்ணுற்ற அர்ஜுனனும் கிருஷ்ணரும் என்ன செய்கிறார் என்று தெரியாமல் இருக்க, இறைவன் எளிமையான சிந்தனையானாலும் மனம் நிறைந்த பக்தியே தனக்கு உயர்வு, அந்த பக்தியிலே பெருமையை உலகம் அறிய வேண்டும் என்று இறைவன் திருவுள்ளம் கொண்டதால் இறைவன் என்ன செய்கிறார், சிவகணங்களை கொண்டு வண்டி வண்டியாக நிர்மால்ய புஷ்பங்களாகிய உதிரி புஷ்பங்களை எடுத்து ஓரத்திலே கால்படாமல் பத்திரப்படுத்துகிறார்கள். இதனை கண்ணுற்ற அர்ஜுனனும் கிருஷ்ணனும் கேட்க, பீமன் மானசீகமாக பூஜை செய்ததான இந்த விஷயத்தினை எடுத்துச் சொல்ல ஆச்சரியப்படலானார்கள். கலியினுடைய துவக்கம் வருகிறது. அந்த காலத்திலே வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டு வரும் சூழ்நிலையில் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திரு அவதாரம் ஆகிய ஞானசம்பந்த பெருமான் இந்த ஊருக்கு சமீபத்திலே வந்து ஊரிலே இருக்கக்கூடிய கல்லும் மண்ணும் அவருக்கு சிவலிங்கமாக தெரிய கால் வைக்க எஞ்சி அருகாமையில் இருக்கும் ஊருக்கு சென்று விடுகிறார்கள். பிறகு அந்த பெருமானிடத்தில் எடுத்துச் சொல்ல குத்தங்குடி வேதிக்குடி என்கிறதான திருப்பதிக கோவையிலே இந்த ஊரினை பற்றி பாடி இங்கு வந்து வழிபட்டதாகவும் தெரிகிறது.
ஆலயத்தினுடையதான கும்பாபிஷேகம் நடைபெற்றதான அந்த மகா கும்பாபிஷேக சம்மத்சர அபிஷேக வைபவமானது பிரதி ஆண்டுகள் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் அஸ்த நட்சத்திரத்திலே கொண்டாடப்படுகிறது. மகா உற்சவமாக மகா சிவராத்திரி நடைபெறுகிறது. ஆன்மீக வழிபாடு மாத்திரமில்லாமல் கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. கலாச்சார ஆன்மீக நிகழ்ச்சிகள் மாத்திரமல்ல, மனிதநேயமாக உடலிலே பாதிப்பு ஏற்படக்கூடிய பெரியவர்களுக்கு எளிய மருத்துவமனையின் மூலமாக ஆங்கில மருத்துவர்களுடைய சிகிச்சைக்குண்டான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படும். கண் புரை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இலவச கண் சிகிச்சைக்கும் முகாமிட்டு அவர்களை அழைத்து சென்று பத்திரமாக திருப்பி வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய மனிதநேய பண்பும் நம்முடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ட்ரஸ்ட், ஸ்ரீ மாதா ட்ரஸ்ட் மற்றும் ஏனைய அன்பர்கள் அனைவராலும் மகாசிவராத்திரி வைபவத்தில் செய்யப்பட்டு வருகின்றன. அவ்வப்பொழுது உள்ளூர் குழந்தைகளுடைய தமிழ் இசை நிகழ்ச்சிகள், நம்முடைய தமிழ் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் இங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டு வருவதை நம்மால் கண்ணால் காண முடிகிறது. அதோடு முற்றோதலாலும் இங்கே தேவாரம், திருவாசகம், பெருமாளுடைய திவ்ய பிரபந்தமும் இங்கே வித்தியாசம் இல்லாமல் இங்கே பாராயணம் செய்யப்பட்டு வருகின்றன. அவ்வப்பொழுது சர்வசமய பிரார்த்தனைகளும் இங்கே இறைவன் ஒருவரே, தொண்டர் குலம் ஒரே குலம் என்பதை உலகிற்கு உணர்த்து சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த ஆலயம் பரிபாலித்து வருகிறது. இதனை எடுத்துச் சொல்லும் வண்ணம் ஆலயத்தினுடைய வரவேற்கும் கோபுரத்தினுடைய பின்னால் கண்ணிற்கு தெரிவது போல் அன்பே சிவம் என்று எழுத்து காணப்பட்டு வருகிறது. ஆலயமானது காலை 7 மணி முதல் 12 மணி வரையிலும், மீண்டும் மாலை 5:30 மணி முதல் 8 மணி அல்லது 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கக்கூடியதான அமைப்பாக இருக்கிறது. ஆலயமானது ஒரு கால பூஜையிலே நன்கு செயல்பட்டு வருகிறது. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ட்ரஸ்ட் அமைப்பினர் நன்கு பரிபாலித்து வருகிறார்கள். உள்ளூர் அன்பர்களுடைய பெரும் ஒத்துழைப்பு, ஏனைய சிவ அன்பர்கள், உள்ளூர் அன்பர்களுடைய சகலவிதமான ஒத்துழைப்போடு ஆலயம் நன்கு நடைபெற்று வருகிறது. ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினை உயர் திரு ஜெயராமன் ஐயா அவர்கள் வளசரவாக்கத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்தவர்கள் செய்து வருகிறார்கள். உள்ளூரிலே ஸ்தபதியாராக இருக்கக்கூடிய திரு மணிகண்டன் ஐயா அவர்கள் நமக்கு ஆலோசனைகளோடு கைங்கரியத்திலும் ஈடுபட்டு வருகிறார். அடியேன் இந்த ஆலயத்தினுடைய குருக்கள். என்னுடைய பெயர் வெங்கட்ராம குருக்கள் என்பதாகும். அடியேனுடைய செல் நம்பர் 80 56 22 05 11. ஆலய மேனேஜிங் ட்ரஸ்டி திரு ஜெயராமன் ஐயா அவர்களுடைய செல் நம்பரையும் குறிப்பிடுகிறோம். அதனையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆலயத்திற்கு நன்கொடை வழங்க விரும்புவோர் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ட்ரஸ்ட் என்கிறதான ட்ரஸ்டிற்கு பணம் செலுத்துங்கள். இறைவனுக்கு என்னைக்கும் இங்கே இருக்கக்கூடியதான ஒவ்வொரு செலவுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பணி செய்யக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கு சம்பாவனை கொடுப்பதற்கும் அது பேருதவியாக இருக்கும். அன்பர்களே, கும்பகோணம் சமீபம் இருக்கக்கூடிய இந்த 66 கொத்தங்குடி இயற்கை எழில் சூழ்ந்த கிராமத்திற்கு வாருங்கள். உங்கள் மனக்கவலைகளை எல்லாம் இறைவனுடைய பாதத்திலே வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். சகல நலன்களோடு நீங்கள் மகிழ்வோடு மென்மேலும் வருவீர்கள் என்பதை நான் நிதர்சனமாக கூறி, அன்பர்களே வருக வருக, தொண்டர் குலம் ஒரே குலம் என்று நாம் வணங்கி மகிழ்வோம் என்று சொல்லி இறைவன் திருப்பாதத்திலே அனைவரும் நலம் பெற பிரார்த்திக்கிறேன். சிவாய திருச்சிற்றம்பலம்.